வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி மத்தியானம் நம்ம கள்ளிப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி கிளாஸ் எடுத்தோம். இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த ஹெச்எம் சாருக்கும் ஏஹெச்எம் சாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் thank பண்ணிக்கிறேன் அமைதியாக கவனிச்சதுக்கு. ஜீனியஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த வீடியோட எண்டிங்கில் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். Easy Maths கற்றுக்கணுங்கிறவங்க அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு ஒரு வீடியோ வரும் ஜீனியஸ். அந்த வீடியோ பார்த்து பயன்பெறுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஜீனியஸ், நீங்கள் நல்லா படித்து லைஃப்பில் சூப்பர் வாழ்த்துக்கள் ஜீனியஸ். ஓகே ஜீனியஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வரணுமா அப்படிங்கிறது யாருடைய கையில் இருக்குன்னா உங்களுடைய கையில் தான் இருக்குது. அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை யார் ஒருவன் சரியாக பயன்படுத்துகிறானோ அவனே சாதனை மனிதனாக மாற முடியும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்துங்க. ஸோ நல்ல விதமாக பயன்படுத்தி அவர் சொல்லக்கூடிய அந்த மெத்தட்ஸை எல்லாமே நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். முதல்ல காது கொடுத்து கேட்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் காது கொடுத்து கேட்கணும். எல்லாமே நமக்கு தெரியும் அப்படின்றது யாருமே இருக்கக்கூடாது. ஸோ தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. சரியா? அதனால் யாருமே ஒரு பெரிய எல்லாருமே படித்த அறிவாளி அப்படின்லாம் யாருமே இல்லை. அதனால் யார் ஒருத்தர் புதிதாக வந்தாலும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, நல்ல பண்புகளை, அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்களை நல்லா காது கொடுத்து அப்சர்வ் பண்ணுங்க. ஓகேவா? அதான் திருவள்ளுவரே சொல்லியிருப்பாரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த செவிச்செல்வம் ஆகிய அந்த செவிச்செல்வத்தை நீங்கள் நல்லபடியாக இப்போ காது கொடுத்து கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக திரு என்ஜினியர் R.Vijay அவர்கள் இப்பொழுது உங்களுடன் உரையாற்றுவார்.
வணக்கம் ஜீனியஸ். நம்ம ஈரோடு மாவட்டம் கள்ளிப்பட்டியில் இருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சூப்பராக அமைதியாக அருமையாக கவனிச்சிட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ்க்கெலாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம், டிசிப்ளின் சூப்பராக கொண்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் விஷ் பண்ணிக்கிறோம், அவங்க டீச்சர்ஸ்க்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு. ஓகே, இப்போ ஒரு சூப்பர் கிளாப்பிங் கேம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெடி. 1 சொன்னா 1 கிளாப், 2 சொன்னா 2 clap. Ready. 1, super, 2, 3, 1, 1, 0. யாரது யாரது அந்த மாதிரி தட்டிட்டு ஐயோ. 2, 3, முட்டை. அதே பையன், அதே கண்கள். நாங்க கரெக்டா தப்பா தட்டுவோம்ல, பழகிருச்சப்பு. ஓகே, 1, 2, 1, 3, 1, 1.5. ஸோ எம்புட்டு அறிவு தாய் மகமாயி. தமிழ்நாடு உங்களை தேடி தனியாக போயிடாதீங்க. அந்த பொண்ணு பாருங்க, 1.5 சொன்னி, இது 1 இது அரை.
போன ஸ்கூல் ஒரு பையன் பண்ணான், ஒன்றரை சொன்னேன், ஒரு தட்டிட்டு பக்கத்தில் ஒரு அரை விட்டான் பார்க்கணும். அரைஞ்சு அரைஞ்சு விளையாடலாமா? வடிவில் ஒரு 10 செத்து செத்து விளையாடலாமா? நான் இல்லை. ஓகே, சூப்பராக கிளாப் பண்ணிட்டீங்க, பெரிய கிளாப் பண்ணிடல, சூப்பர். ஜீனியஸ், இன்றைக்கி மார்னிங் மூங்கில்பேட்டையில் கிளாஸ் எடுத்தோம். அது வந்து இன்றைக்கி நைட் 8:30 மணிக்கு வீடியோ அப்லோட் ஆகும் ஜீனியஸ். Thank you genius. நம்ம யூடியூப் சேனல் இப்போ லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு வேல்யூபிள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் டைப் பண்ணி அனுப்புகிறவங்களுக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக வாழ்த்துக்கள் ஜீனியஸ். இந்த Vijay easy maths number save பண்ணிக்கோங்க. உங்கள் பேரண்ட்ஸ் மொபைலில் சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணி அனுப்புங்க. Easy Maths வீடியோ வரும். அதை பார்க்கும்போது கையில் நோட்டு பேனாக வச்சுக்கோங்க. அதில் இருக்க முக்கிய குறிப்புகள் எடுத்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you genius. Genius, வாட்ஸ்அப்பில் அனுப்புறதுக்கு உங்களுக்கு ஏதாவது சிரமமாக இருந்தால் நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட்ஸில் நான் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன் genius, easy maths video link. அந்த லிங்க்கை பார்த்து பயன்பெறுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you genius.